அகமதாபாத்துங்கிற ஒரு பட்டணத்துல பூரப் தன்னோட மனைவி கூட வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் காத்தாடிகளை தயார் செஞ்சு விற்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எல்லா வருஷமும் பொங்கல் சமயத்துல அவன் காத்தாடிகளை தயார் செஞ்சு எல்லா காத்தாடி சீசன்லயும் ஓரளவுக்கு காசு சம்பாதிப்பான். ஜனங்க ரொம்பவே சந்தோஷமா காத்தாடிகளை வாங்கி ரொம்ப ஜாலியா காத்தாடிகளோட விளையாடுவாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதே இடத்துல நிறைய வியாபாரிகள் காத்தாடி கடைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப சீப்பான பிளாஸ்டிக்கால செஞ்ச மாஞ்சா காத்தாடிகளை வித்துட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி பட்டத்தை நம்ம விற்கிறதுனால நமக்கு ரொம்ப லாஸ் ஆகுது. நாம் இந்த பட்டத்தோட ஃபேக்டரியை மூடிட்டு நாம வேற ஏதாச்சும் பண்ணியாகணும்.
என்னங்க நீங்களும், இப்போ பிஸ்னஸ் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. அதுக்குன்னு நாம நல்ல வியாபாரிகள் இல்லைன்ட்டு நினைச்சுக்க கூடாது. காலம் போக போக எல்லாம் சரியாயிடுங்க. நாம இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்க்கணும். பூஜாவோட பேச்ச கேட்டு பூரப் கொஞ்சம் சாந்தம் அடைஞ்சான். அவங்க பக்கத்து வீட்டில தான் சோமேஷ் ரமேஷ்ங்கிற ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. மத்தவங்கள பார்த்து அவங்களும் அதே இடத்துல காத்தாடி வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த வாட்டி நம்ம பட்டத்தை ரொம்ப கம்மியான ரேட்டில் அதிகமாக விற்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் மாஞ்சா நூலை மட்டும் வாங்கிட்டு வாங்க. நாம் இந்த வியாபாரத்தில் நல்லபடியாக சம்பாதிச்சு இந்த சிட்டி விட்டு போயிடலாம். இங்கே பாருப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு போலி அப்புறம் சீப் ரேட்டில் பட்டத்தை வாங்கிட்டு வரேன். பார்க்கறதுக்கு மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். பறக்க ஆரம்பிச்சதுன்னா அது உடஞ்சி போயிடும். <laughs>
ரமேஷ் அப்புறம் சோமேஷோட காத்தாடிகள் நிறைய வித்து போனதால பூரப் அப்புறம் பூஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ரமேஷோட காத்தாடி கடையில எப்பவுமே கூட்டம் இருக்கும். ஆனா பூரபோட கடைக்கு பழைய கஸ்டமர்ஸ் தான் வந்துட்டு இருந்தாங்க.
புரபனே, கொஞ்சம் காத்தாடியை காட்டுங்க. போன வாட்டி கொடுத்த அந்த பட்டம் செம்மையாக பறந்துச்சு. இங்க பாருங்க, நம்மக்கிட்ட புது புது பட்டமெல்லாம் வந்திருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எவ்வளோ காத்தடிச்சாலும் கட்டாகாம ரொம்ப உயரத்துல பறக்கும் இது. ம் அண்ணா, பட்டம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் பார்த்தா அப்படி தெரிய மாட்டேங்குது. இப்போ எல்லாம் ஃபேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் இந்த பழைய பட்டத்தையே வச்சுக்கிட்டு வித்துட்டே இருக்கீங்க.
அப்போதான் அந்த இடத்துக்கு அந்த கஸ்டமரோட ஃப்ரெண்டு வந்தான்.
அட, நீங்க என்ன பண்ற? வா, அந்த பக்கத்து கடைக்கு நம்ம போகலாம். ம், அங்க போய் பாரு, எவ்வளோ டிசைன் டிசைனா எவ்வளோ அழகான பட்டமெல்லாம் இருக்குன்னு.
அவங்க பூரபோட கடையை விட்டுட்டு ரமேஷோட கடையில காத்தாடி வாங்க போனாங்க. இத பார்த்து பூரப் ரொம்பவே நொந்து போய் கடையை மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
நம்ம வியாபாரத்தை எப்படி அதிகமாக்குறது? வர கஸ்டமர் நம்ம பட்டத்தை வாங்க மாட்றாங்க. எங்க போறது நாங்க? இப்ப நம்ம என்ன பண்றது?
நீங்களும் சீப்பான பிளாஸ்டிக் காத்தாடிகளை செஞ்சு விற்க ஆரம்பிங்க. இதால நமக்கு கொஞ்சம் நிறைய லாபமாவது கிடைக்கும்.
ஆமா, நான் வியாபாரி தான். ஆனா ஜனங்க என் மேல நம்பிக்கைய வைக்க மாட்றாங்க. நாம இப்படியே நம்ம வேலையை பண்ணலாம், பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பூரப் சோகமா இருக்கிறத பார்த்து பூஜா மார்க்கெட்ல இருந்து ஜிலேபி அப்புறம் சமோசாவை வாங்கி பூரப சந்தோஷப்படுத்த முயற்சி செஞ்சா. ஜிலேபி அப்புறம் சமோசாவை பார்த்ததும் பூரப் சந்தோஷமா அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு சமோசா அப்புறம் ஜிலேபியோட ஷேப்ல இருக்கிற காத்தாடிகளை வித்தா எப்படி இருக்கும்னு அவனுக்கு யோசனை வந்தது. இது இந்த காலத்து ஃபேஷன். அப்புறம் ஜனங்களுக்கு வெளியில சாப்பிட்றதும் பிடிக்கும்.
பூஜா, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நாம எதுக்கு நம்ம ஃபேக்டரியில சமோசா அப்புறம் ஜிலேபி மாதிரி இருக்கிற பட்டத்தை நம்ம விற்கக்கூடாது? இதனால நமக்கு வியாபாரம் அதிகமாகும்.
ஆனா நாம இதை எப்படி செய்வோம்? அப்புறம் இதுக்கு நிறைய நேரம் ஆகுமே. நாம இப்படி செய்யறதுக்குள்ள ரமேஷோட வியாபாரம் ஓஹோன்னு போயிட்டு இருக்கோம். பூரப் அப்புறம் பூஜா அவங்களோட வியாபாரத்தை காப்பாத்திக்க புது காத்தாடிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நேரம் கம்மியா இருக்கிறதுனால ரெண்டாயிரம் சமோசா அப்புறம் ஜிலேபி காத்தாடிகளை செஞ்சு அதை விற்கிறதுக்காக ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ரமேஷோட கடையில பிளாஸ்டிக் காத்தாடிகள் நல்லா வித்து போயிட்டு இருந்தது. ஜனங்க அவங்க கிட்ட இருந்து பிளாஸ்டிக் காத்தாடி அப்புறம் மாஞ்சாவை நல்லா வாங்கினாங்க. இன்னொரு பக்கம் பூரப் ரெண்டாயிரம் காத்தாடிகளை செஞ்சான். அது எல்லாமே சமோசா, ஜிலேபி, டோக்லா, காக்டா இப்படி பலவிதமான ஸ்நாக்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட காத்தாடிகளை செஞ்சான். இங்க ரமேஷோட பிளாஸ்டிக் காத்தாடி அப்புறம் மாஞ்சா எல்லாமே வித்து போயிடுச்சு.
இன்னைக்கு நல்ல வியாபாரம். இப்படியே நல்லபடியா போச்சுன்னா இந்த சிட்டிலேயே ஃபேமஸான பட்டம் வியாபாரி நாம ஆயிடலாம். ஆமாம் ஆமாம், பட்டத்தை விற்கிறதுல நம்ம அக்க பக்கம் கூட யாருமே வர முடியாது. ஃபேஷன் பேரில் நம்ம நிறைய போலியான பட்டத்தை விற்று தள்ளிட்டோம்.
ஆனா மாஞ்சா காத்தாடிகளால ஜனங்களுக்கு காயமாயிட்டு இருந்தது. அதோடவே கைகள்ல சாயமும் பட்டுட்டு இருந்தது. ஜனங்களோட கைகள்ல வெட்டு காயங்கள் ஏற்பட்டது. இத பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக அவங்க ரமேஷோட கடைக்கு வந்திருந்தாங்க. எத்தனையோ பேரு அதே பிரச்சனையோட அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் ரமேஷோட கடைக்கு எதிரில் போராட்டத்தையே ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கடா இருக்கு? வாடா வெளியே. இதெல்லாம் ஒரு பட்டமா? ஆ? இதுக்கு வந்து பதில் சொல்லு. இல்லைனா நீ பொழைக்கிறத ரொம்ப கஷ்டமாயிரும். சரியா சொன்னீங்க. டேய், நீங்க ரெண்டு பேருங்க இந்த சிட்டில இருக்கிறது ரொம்ப ஆபத்து. போலியான ஸ்டாக் எல்லாம் வித்து ஜனங்களை நீங்க முட்டாளாக்குறீங்களா? ஆ?
அப்போதான் அந்த இடத்துக்கு ரமேஷ் அப்புறம் சோமேஷ் வந்து இப்படி சொன்னாங்க.
அட, எதுக்கு கத்துறீங்க? நீங்க தான் எங்க கடையை தேடி வந்தீங்க. நானா வந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு. ஆ, நீங்க தான் வந்தீங்க. இப்போ கத்துறீங்க. சீப்பா வாங்குனீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நீங்களா வந்து வாங்கிட்டு அண்ணனை திட்டுறீங்களா? வாங்கியாச்சு விட்டாச்சு, அதுக்கப்புறம் ஒன்றுமே கேட்காதீங்க.
இப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க கடையை சாத்திட்டாங்க. அப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரி அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஜனங்க ஏமாற்றம் அடைஞ்சு அங்கிருந்து கிளம்பதான் போனாங்க. அப்போதான் பூரப் அப்புறம் பூஜா பலவிதமான உணவு வகைகளோட வடிவத்துல இருக்கிற காத்தாடி கடையை ஓபன் பண்ணாங்க. ஜனங்க அந்த இடத்துல ஜிலேபி, டோக்லா அப்புறம் சமோசா வடிவத்துல இருக்கிற காத்தாடிகளை பார்த்ததும் அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கன்னா அவங்க எல்லாரும் அவங்களோட காயங்களை பத்தியே மறந்து போய் பூரப் அப்புறம் பூஜாவோட கடையை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க.
என்ன நடக்குதுங்க இங்க? இவ்ளோ கூட்டம் எப்படி?
அட பொண்டாட்டி, நாம கஷ்டப்பட்டோம்ல, அதுக்கு தான் பலன். அப்புறம் ஒன்றும் இல்லை.
பூரப் அப்புறம் பூஜா செஞ்ச ரெண்டாயிரம் காத்தாடிகள் எல்லாமே உடனே வித்து போயிடுச்சு. அங்க அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஜனங்க எல்லாரும் இப்படிப்பட்ட வித்தியாசமான காத்தாடிகளை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் சில நாட்கள்லயே பொங்கல் நாள் வந்தது. இந்த வாட்டி பூரபோட காத்தாடி வியாபாரம் ஒரு சூப்பர் ஸ்டார் படம் மாதிரி சூப்பரா நடந்தது. ரமேஷ் அப்புறம் சோமேஷோட டூப்ளிகேட் காத்தாடி அப்புறம் மாஞ்சாவால அவங்கள போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்களோட காத்தாடி கடைக்கு பர்மனண்டா சீல் போட்டுட்டாங்க. பூரப் அப்புறம் பூஜாவோட காத்தாடிகள் சோஷியல் மீடியாலையும் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. இதால அவங்க ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க.